ஃப்ரெண்ட், ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு தமிழ்நாடு அரசு வழங்கக்கூடிய சமூக பாதுகாப்புத்துறை வேலை வந்து நண்பா. துப்புரவு பணியாளர் பணி. தகுதி பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் 5 படிச்சிருந்தாலே போதும் நண்பா. ஸோ சம்பளம் பார்த்தீங்கன்னா வந்து 12 வரை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கடைசி டேட் பார்த்தீங்கன்னா 15.12.2023 டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஜாப்போட Full Details பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த மாவட்டத்தில் வந்து வீடியோ பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோக்களே இந்த வெப்சைட் லிங்க் கொடுத்துருப்போம். அந்த வெப்சைட் லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்தாச்சுன்னா இந்த மாதிரி ஒரு வெப்சைட்டுக்குள்ளே வருவீங்க. இந்த வெப்சைட்டில் அந்த ஜாப் சம்மந்தமாக ஃபுல் டீட்டெயில்ஸுமே நம்ம இங்கே தெளிவான முறையில் கொடுத்துருப்போம். இந்த வெப்சைட்டுக்குள்ளே வந்து ரைட்டாக ஒரு தடவை வந்து ரீட் பண்ணி பார்த்துருங்க நண்பா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கீழே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த நீங்கள் வந்து இந்த ஃபார்ம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த எந்த அட்ரஸ்க்கு நீங்கள் வந்து அதை ஃபில் பண்ணி அனுப்பணும் அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்துருப்போம். அட்ரஸ் இங்கே டீட்டெயிலாக கொடுத்துருப்போம். அதையும் நீங்கள் கரெக்டான முறையில் பார்த்துக்காங்க. அதுக்கப்புறம் அப்படியே கீழே போனீங்கன்னா அந்த ஃபார்ம் டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்கும் கொடுத்துருப்போம். ஜஸ்ட்டு கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்காங்க. டவுன்லோட் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு பிடிஎஃபாக அது வந்து டவுன்லோட் ஆயிரும். அதுக்கப்புறம் அந்த ஃபார்ம் பற்றி நான் வந்து கவர்மெண்ட் திறந்த அந்த ஃபார்ம் தான் இருக்கும். அதையும் ரைட்டாக நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் தெளிவான முறையில் பார்த்துட்டு அந்த அட்ரஸுக்கு நீங்கள் வந்து அவங்க என்னென்ன என்னென்ன ப்ரூஃப்லாம் கேட்டிருக்காங்களோ அதை முறையாக நீங்கள் வந்து அனுப்பிடுங்க நண்பா. இந்த வீடியோ கீழே எல்லா லிங்க் கொடுத்துருக்கோம். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள்.